ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச ஃப்ரூட் கஸ்டர்ட் ரெசிபி தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ வெயில் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த மாதிரி ஃப்ரூட் கஸ்டர்ட் செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில்லுன்னு சர்வ் பண்ணும்போது எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது செய்கிறதும் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸி. ஃபஸ்ட்டு அதுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு முக்கால் லிட்டர் பால் வந்து காய்ச்சிக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம கடைங்களில் இந்த கஸ்டர்ட் பவுடர் கிடைக்கும். இது வந்து நிறைய ஃப்ளேவர்ஸில் கிடைக்கிது. வெண்ணிலா, ஸ்ட்ராபெரி, அதுக்கப்புறம் பைனாப்பிள் ஃப்ளேவர்ஸில் கிடைக்கிது. நான் இன்றைக்கி வந்து வெண்ணிலா ஃப்ளேவர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் பிடிக்குமோ அந்த ஃப்ளேவர் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்து ஒரு கிண்ணத்தில் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இதில் வந்து கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கோங்க. ஏன்னா இது வந்து நம்ம டைரெக்டாக ஆட் பண்ணால் ஒரு மாதிரி வந்து கட்டி கட்டியாக இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி நல்லா கரைச்சிருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சிருச்சு. இது இது அப்படியே இருக்கட்டும். இந்த கன்சிஸ்டன்சியில் கரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம பால் வந்து காய்ச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இதில் வந்து நம்ம இந்த கஸ்டர்ட் பவுடரை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கரைச்சி தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பாலை நல்லா கலந்து விட்டுருங்க. நீங்கள் இதை சேர்த்துட்டு கலக்கும் போதே பால் வந்து நல்லா திக்காக ஆரம்பிச்சிரும். நீங்கள் வந்து இது போட்டுட்டு ரொம்ப நேரம் கலரணும்னு கூட அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் கலந்தாலே போதும், பால் வந்து கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிரும். அந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் பால் வந்து கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் விட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப கஞ்சி பதத்துக்கு வந்துடும். ஸோ அதுக்கு முன்னாடி ஸ்டேஜில் நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா ஆறுச்சுன்னா அது இன்னுமே கெட்டிப்படும். ஸோ இந்த கன்சிஸ்டன்சியில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இதை நல்லா நம்ம ஆற வச்சுக்க போகிறோம். இது கூடவே நம்ம தேவையான அளவுக்கு சர்க்கரையும் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ ஸ்வீட்னஸ் தேவையோ அந்த அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. நான் இந்த முக்கால் லிட்டர் பாலுக்கு ஆறுலேருந்து ஏழு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். சர்க்கரையும் நல்லா சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. அது கரைஞ்சிரும். கரைஞ்சதுக்கப்புறமா இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். இது செய்யறது பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து ஈஸியாக செஞ்சிடலாம், சீக்கிரமாக செஞ்சு கொடுத்துடலாம். குழந்தைங்களுக்கு நல்லா ஹெல்த்தியான ஒரு ரெசிபியாக கூட இருக்கும். இந்த மாதிரி வெயில் காலத்தில் நீங்கள் செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா கூட ஸ்கூல்லேருந்து குழந்தைங்க வரும்போது நம்ம போட்டு கொடுக்கறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து இன்னொரு பாத்திரத்தில் நான் மாற்றிக்கிறேன். இந்த காய்ச்சி வச்ச பாலை மாற்றிட்டு இதை வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர் வரைக்கும் வச்சுக்கலாம். இது கொஞ்சம் கூல் ஆகட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் சீக்கிரம் கூல் ஆகணுன்றதுக்காக ஃப்ரீசரில் வச்சுக்கிறேன். ஃப்ரீசரில் வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இப்போது அந்த பால் சில்லுன்னு ஆகிற நேரத்தில் நம்ம தேவையான ஃப்ரூட்ஸ்லாம் எடுத்து வச்சுக்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா வாழைப்பழம், அப்புறம் ஒரு கொய்யாப்பழம், ரெண்டு ஆப்பிள், ரெண்டு ஆரஞ்சு நான் எடுத்திருக்கேன். இதுக்கு நீங்கள் என்ன ஃப்ரூட்ஸ் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். உங்களுக்கு எந்த ஃப்ரூட்ஸ் பிடிக்குமோ அந்த ஃப்ரூட்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே நான் இதுக்கு பிளாக் கிரேப்ஸும் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஃப்ரூட்ஸை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நீங்கள் அதில் போட்டு கலந்து நம்ம சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரூட்ஸ்லாம் எடுத்து கட் பண்ணி வச்சாச்சு. இப்போது இந்த பாலும் நல்லா ஆறி சில்லுன்னு ஆயிடுச்சு. இதை ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துடுறேன். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க ஃப்ரூட்ஸை இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் எவ்வளோ ஃப்ரூட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். இந்த ஃப்ரூட்ஸை சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், அந்த பால் வந்து இன்னும் கூட நல்லா திக்காகி இருக்குது. இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அவ்வளோதான், நம்ம ஃப்ரூட் கஸ்டர்ட் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி சர்வ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது வந்து சில்லுன்னு சர்வ் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து இதை ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட நீங்கள் இது பண்ணலாம். பால் மட்டும் ரெடி பண்ணிவிட்டு கூட ஃப்ரூட்ஸ் அப்போதைக்கு அப்போ சேர்த்து நீங்கள் கொடுக்கலாம், நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். நீங்களும் வீட்டில் எல்லாருமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் அண்ட் ஹெல்த்தி கூட. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.